தினம் அந்த ஆளை விட்டு அங்க ஒரு பஸ் அடிப்பாங்க, இங்க ஒரு பஸ் அடிச்சுட்டே இருந்தாங்க. குண்டாசுல போட்டாங்க. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மலைச்சாமி அவர் வந்து உங்களுக்கு தெரியும், நான் கோயம்புத்தூர்ல முதல் முறையா எம்டி ஜாயின் பண்ற போது அவர் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர். அப்போ எனக்கு அவரோட பழக்கம். அப்ப தொண்ணூத்தி ரெண்டுல Malaichamy home secretary, Malaichamy home secretary இதெல்லாம் வராது, இதுதான் பயில இன்னும் தெரியும். அப்போ கோயம்புத்தூர் வர்றார் பசுபதி பாண்டியன் தொண்ணூத்தி அந்த தொண்ணூத்தி ஒண்ணு அப்ப வெளியிருக்கிறாங்க. அப்போ ஜான் பாண்டியனை குண்டாசில் போட்டுறாங்க, செம்பட்டி மாட்டிருக்காங்க. நான் முதல் முறையா ஜான் பாண்டியனை பார்த்தது கூட கிடையாது. இது மாதிரி இந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களை வந்து இந்த இசைக்காக நீங்கள் குண்டாசு போட்டுக்கோங்க, அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று மலைச்சாமியை பார்த்து ஜான் பாண்டியனை சந்திக்காத காலத்திலேயே அவர்களுக்காகவும் குரல் கொடுத்ததுதான் புரட்சியாளர். நாம் எல்லோருக்கும் எல்லா காலகட்டத்திலும் மனிதநேயத்தோடும் இந்த சமுதாய பற்றோடும் தான் நாம் செயல்படுவோம். அவர்கள் ஒரு காலத்திலும் நமக்கு ஆதரவாகவும் மக்களுக்கு நம்மளுக்கு விட்டுரு, நம்முடைய ஆதரவு அவங்களுக்கு, நம்ம அவங்களுடைய ஆதரவு நமக்கு எதுவும் தேவையில்லை. ஆனா உண்மையா மக்களுக்கு கூட ஆதரவாக அவங்க இருந்து கொண்டிருக்காங்க. குண்டாசிலிருந்து வெளியே வந்து அப்படி ரெண்டு வருஷம் கழிச்சு வெளியே வந்து அப்ப கொடியங்குளம் பிரச்சனை வந்து உச்சகட்டமா நடக்குது. அப்ப ஜான் பாண்டியன் கொடியங்குளத்துக்கு போறாங்க. அந்த பெண்கள்லாம் சொன்னாங்க, ஐயா நீங்க எந்த அறிக்கையும் கொடுக்க வேண்டாம் ஐயா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னா. என்ன செய்ய போறோம்னு என் போய் நின்னா ஒரு ஈ எறும்பு கூட வரல, ஒரு ஈ எறும்பு கூட வரல, அப்படியே திரும்பி போனாங்க. அதான் மக்கள். அதேதான் ஜெயலலிதா பண்ணாங்க. கொடியங்குளம் சம்பவத்துக்கு பிறகு அங்க தூத்துக்குடி வந்துட்டு அப்படியே தெய்வ செயல்புரம், அதுக்கு பிறகு ஆலந்தா, காசிலிங்காபுரம், அப்படியே சவலாப்பேரி, உட்டடன்பட்டி, கொடியங்குளம், கைலாசபுரம், பத்து ஊர் பதிமூணு ஊர் ப்ரோக்ராம் போட்டாங்க. எந்த ஊர்ல இருந்து ஒரு முதலமைச்சர் வர்றாங்க, நம்மளுக்கு பணம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் சாங்ஷன் பண்ணி குடிநீர் பதிமூணு கிராமத்தை கொடுக்கறதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு கிராமத்துல இருந்து வெளியே வந்து கூட ஜெயலலிதாவை எட்டி பார்க்கவில்லை.